நெல்லை மாநகராட்சி கூட்டத்திற்கு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சீருடையை அணிந்து வந்த கவுன்சிலர். தூய்மை பணியை தனியார் மயமாக்கும் முயற்சியை கண்டித்து போராட்டம்.
இன்னைக்கு மேயர் அவர்களுக்கு என்னுடைய சால்வை அணிந்துவிட்டு என்னுடைய உரையை துவங்க ஆரம்பிக்கிறேன்.
சால்வை அடிச்சதுக்கு அப்புறம் நிறைய கேள்வி கேட்க போறாங்க.
தூய்மை பணியாளர்களுக்கான ஒரு கோரிக்கை. இந்த கூட்டத்துல தொடர்ந்து பதினோரு நாட்களாக போராடக்கூடிய சென்னை ரிப்பன் மாளிகைக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த போராட்டத்திற்கு இங்க இருந்து திருநெல்வேலி இந்த சீமையிலிருந்து நம்ம ஒரு குரல் கொடுக்கும் போது கூடுதல் கவனம் பெறும், அவங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கேன். ஒரு கோடி குடும்பத்தாருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க இந்த அரசு வழிவகை செய்தது போல தற்போது அதை ஒன்றரை கோடி குடும்பங்களுக்கு மாதம் ஆயிரம் என்று வழிவகை செய்தது போல இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரத்துக்கும் திருநெல்வேலி மாநகராட்சியில மேயர் தலைமையில கண்டிப்பா குரல் எழுப்பப்பட்டு இந்த திருநெல்வேலி மாநகராட்சியில் எழுப்பப்படக்கூடிய இந்த குரல் வந்து தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்பட்டு கண்டிப்பா அவங்களுடைய வாழ்வாதாரமும் என்ன செய்யணும், மேம்படணும் என்பதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.